இந்த மேடம் பார்த்துக்கோங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாங்க ஸ்கூலுக்கு போவாங்க. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகாமல் டிமிக்கு கொடுத்துட்டாங்க பார்த்துக்கோங்க. கடைக்கு ரெண்டு ரூபாயை கொண்டுட்டு வந்து இந்த ரெண்டு பலூன் வாங்க வந்துச்சு பிள்ளை. இதை அவ ஊதுனா இதை நான் ஊதுனேன். சரி கொண்ட இதை பார்த்தோன்னே எனக்கு பார்த்துக்கோங்க நல்லா பொம்மை மாதிரி தெரிஞ்சிச்சா. சரி ஓகே கண்ணு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு போட்டுட்டு இருக்கையில தான் டக்குன்னு ஐடியா வந்துச்சு. சரி வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு. அதான் இப்போ ஒரு சைடு கண்ணு மட்டும் போட்டுட்டு அடுத்து வந்து இன்னொரு சைடும் கண்ணு போட்டாச்சுங்க. பாப்பா யார் மாதிரி இருக்குது கண்ணு? ஏன் இலக்கியா? இப்போ வந்து ரெண்டு பக்கம் கண்ணு போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்போ ஐப்ரோஸ் வந்து ஷேடோ கொடுத்துருவோம் நம்ம. ஐப்ரோஸ் வந்து இப்படி கொடுத்துட்டு இப்படி சும்மா ஒரு மாதிரி ஸ்மச் பண்ணி விட்டோம்னு நினச்சிக்கோங்க பென்லேயே, அந்த ஐப்ரோஸ் வந்து ரெடி ஆயிரும். பார்த்து பண்ணணும், இல்லாட்டினா ஓட்டையாகி போயிடும். என்னப்பா உடஞ்சிருந்தானே இலக்கியா? ம் உங்கள் ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க இலக்கியா? அப்போ இந்த சைடு ஐப்ரோஸ் போட்டுடலாம். ஓகே, கொட்டாயி கொட்டாயி காலையிலேயே கொட்டாயி. ஆ லேட்டாக தானே எந்திரிக்கிற. அப்புறம் என்ன ஒரு ரைம்ஸ் பாடுப்பா, தங்கமயில பாடு. ஸ்கூலில் உங்கள் டீச்சர் சரியில்லையா இல்லை நீ சரியில்லையான்னு தெரியலையே. இரு இருடி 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 ரைம்ஸ் பாடுறீ. இப்போ அழகா வந்து ரெண்டு பக்கமும் வந்து கண்ணு கொடுத்தாச்சு. மூக்கு வரைவோமா? மூக்கு யாரை மாதிரி வரைவோம்? ம் ஆ இலக்கியா மாதிரி வரைவோமா? ஓகே, மூக்கு மூக்குக்கு ஒரு மூக்குத்தே. எங்க காட்டுங்க எங்க காட்டுங்க, இங்க பாத்தீங்களா? எங்க காட்டுங்களா? அப்படி போய் இரு. எங்க பாப்பா சேட்டை சேட்டை பெரிய வால் சட்டைங்க. இப்ப பாத்தீங்கன்னா பொம்மை வரைஞ்சாச்சு. இந்த பொம்மை யார மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். பாப்பா மாதிரி தானே இருக்குது. ஸ்கூலுக்கு போகாம டிமிக்கி கொடுத்துட்டு என்னென்ன அட்டகாசம்லாம் பண்ற பார்த்தீங்களா? ஓகே, எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எல்லாருக்கும் இப்போ பாய் சொல்லிடுறா. இந்த பொம்மையை பார்த்தோன்னே இந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. ஒன்னாம் தரம் பலூன் தரம் ஒரு நல்ல பிபி தரம். ம் ம் ம்.